ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வானங்கள் தேவ வல்லமையை அறிவிக்கின்றன. உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை இலக்கத்திட்டமாக புறப்பட பண்ணி அவைகளையெல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. ஏசாயா 40வது அதிகாரம் 26வது வசனம். நிலவு இல்லாத அடிவானம் வரை தெளிவாக தெரிகிற ஓர் இரவில் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு மலைப்பகுதிக்கு சென்று வர வேண்டும் என்று அமெரிக்காவின் பிரபல விஞ்ஞானி சைமன் நியூகோம் கூறுகிறார். அங்கு சென்றதும் தரையில் படுத்து வானத்தில் உலா போகும் நட்சத்திர கூட்டங்களை கவனிக்க வேண்டும். நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கிரகங்களின் நிலையான வெளிச்சத்தையும் சீரியஸ், வேகா, டெனப் போன்ற பிரகாசமான நட்சத்திரங்களையும் பார்க்க வேண்டும். இராட்சத சிகப்பு நட்சத்திரமான பெடகசையும் பெரிய நீல நிற நட்சத்திரமான ரைஜலையும் மகத்தாக ஜொலிக்கும் ஒரியன் விண்மீன் கூட்டத்தையும் கண்டு பிரமிக்கலாம். ஆனாலும் வெறும் கண்ணால் பார்த்து நட்சத்திரங்களை எண்ண ஆரம்பித்தால் 6000த்திற்கும் மேல் நாம் எண்ண முடியாது. இப்பொழுது 200 அங்குல தொலைநோக்கியில் பார்த்தால் தேவனுடைய மகத்துவத்தின் அளவு எவ்வளவு பெரியது என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. பிரபஞ்சத்தில் நம்முடைய பால்வெளி மண்டலம் ஒரு சிறு புள்ளிதான். அதில் மட்டுமே 200 போட்டு அதன் பின் 9 சைபர்களை போடுங்கள். அவ்வளவு நட்சத்திரங்கள் இருப்பதாக வான் கணிப்பாளர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் இப்போது நட்சத்திரங்களுக்கு தனித்தனியே பெயரிடுவது இல்லை. ஏனெனில் அவற்றிற்கு பொருத்தமான பெயர்களை வைப்பதற்கு மனிதரின் ஞானம் போதுமானதாக இல்லை. இப்பொழுது எண்ணிக்கையை வைத்துத்தான் நட்சத்திரங்களை வகைப்படுத்துகின்றார்கள். ஆனால் எல்லையே இல்லாத நம் சிருஷ்டிகர் தம் பிரபஞ்சத்தின் பிரமாண்டத்தை கண்டு திகைப்பதே இல்லை. நட்சத்திரங்களை படைத்த அவர் அவைகளை பேர் பேராக அழைக்கிறார். மனிதர்களால் புரிந்து கொள்ளவே இயலாத அளவுக்கு ஞானம் படைத்தவர் சர்வ வல்ல தேவன். கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு சிக்கலுள்ள பிரபஞ்சத்தை நிர்வகிப்பது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவர் மேலும் தனித்தனியே அவர் அக்கறை காட்டுகிறார். பிரபஞ்சத்தின் விசாலத்தை எண்ணும்போது ஒரு பொருட்டே அல்லாத ஒரு சூரிய குடும்பத்தில், அதுவும் ஒரு சிறிய கிரகத்தில் தமக்கு எதிராக கலகம் செய்த சில ஜீவிகள் மேல் தேவன் ஏன் அக்கறை காட்ட வேண்டும்? அதாவது நம்மேல். தேவ அன்பின் மறைபொருள் அது.
சூரியன், சந்திரன், எண்ணற்ற நட்சத்திரங்கள் போன்றவற்றை படைத்தது மாத்திரமல்லாமல் பாவத்தில் விழுந்த மனிதர்களை நேசித்து அவர்களுக்காக ஜீவனை கொடுக்க தம் குமாரனை அனுப்பின தேவன் நமக்கு பரலோகத்தில் இருக்கிறார். அவர் வந்து இந்த பூமியில் வாழ்ந்து பாவ மனிதர்களுக்காக மரித்தார். அதற்கும் மேலாக அக்கிரமத்தின் ரகசியமான பாவத்தை அவர்கள் மேற்கொள்வதற்கான வல்லமையையும் கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் இந்த அற்புத வாய்ப்பை தேவன் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். நட்சத்திரங்களை அவற்றின் பாதையில் செலுத்த வல்லமையுள்ள தேவன் நம்மை பாவம் செய்ய விடாமல் தடுப்பதற்கும் தேவையான வல்லமை உடையவர். அலட்சியத்தாலும் விசுவாச குறைவாலும் தான் அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள தவறுகிறோம். அவருடைய வல்லமை நம்மேல் பலமாக செயல்பட நாம் அவரை அனுமதிக்க வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.